வணக்கம். 10ஆம் வகுப்பு ஒரு மதிப்பெண் வினாக்கள். பாவாணர் நூலகத்தை உருவாக்கியவர் யார்? விடை ரா. இளங்குமரனார். தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கியவர் யார்? விடை ரா. இளங்குமரனார். தமிழ் வழி திருமணங்களை நடத்தியவர் யார்? விடை ரா. இளங்குமரனார். திருவிக்கா போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் யார்? விடை ரா. இளங்குமரனார். சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார் யார்? விடை ரா. இளங்குமரனார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் யார்? விடை பாரதியார். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு? விடை மலேசியா. ஒரு நாட்டு வளத்திற்கு தக்கபடியே அந்த நாட்டு மக்களின் எது அமைந்திருக்கும்? விடை அறிவொழுக்கம். மொழி ஞாயிறு என்றழைக்கப்படுபவர் யார்? தேவநேய பாவாணர். தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யார்? விடை தேவநேய பாவாணர். உலகத் தமிழ்க் கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? விடை தேவநேய பாவாணர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யார்? விடை தேவநேய பாவாணர். நன்றி.